உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil மருத்துவ சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது குடல் புண் குணமாக மருந்து, அதுவும் பெருங்குடல் புண் குணமாக மருந்து. பொதுவாக அந்த உணவில் அதிகமாக காரம், உப்பு இதெல்லாம் சேர்க்கும்போது பெருங் பெருங்குடலில் அதிகமாக புண்ணு ஏற்படும். அந்த புண்ணை நம்ம வந்து சரியாக்கணும். இல்லைன்னு சொன்னால் திரும்ப திரும்ப அந்த உணவு சாப்பிடும்போது அந்த இடங்களில் ரொம்ப பழையபடியும் புண் வந்து அதிகப்பட வாய்ப்பு இருக்கே தவிர குறையக்கு வாய்ப்பு இல்லை. அது பெரும்பாலும் ஒரு உப்பு, உரைப்பு இதெல்லாமே குறைச்சி எடுத்துட்டாலே பெருங்குடலில் புண் வராது. அதே மீறி வந்துட்டுன்னா நம்ம என்ன செய்யணும்னா வில்வ இலையை பொடியாக்குறோம். வில்வ இலையை பொடியாக்கி அது கூட மிளகு சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் என்ன செய்யும், அந்த பெருங்குடல் புண் குறையும். அதாவது எப்படின்னா பெருங்குடல் புண் எப்படி குறையும்னா, அந்த வில்வ இலை இலை ஒரு ஐம்பது கிராம் எடுத்து இதில் மிளகுல ஒரு அஞ்சு கிராம் ரெண்டுமே பொடியாக்கி ஒரு அஞ்சு கிராம் வீதம் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா பெருங்குடல் புண் என்ன செய்யும், குணமாகும். இந்த பெருங்குடல் புண் வரும்போது என்ன செய்யும்னா தீராத வயிற்று வலி வரும். சில ஆட்களுக்கு தாங்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை வந்தவங்க தான் சொல்ல முடியுமே தவிர மற்ற ஆட்கள் அதை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய குணமாக்கக்கூடியது இந்த எளிமையான மருந்து. இந்த எளிமையான மருந்தை பயன்படுத்தி இந்த பெருங்குடல் புண்ணை குணமாக்குங்க. இப்படிப்பட்ட தரமான வீடியோக்களை பார்க்க Vel Chithar Tamil மருத்துவ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.